மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் புத பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அவரும் கேதுவோட நட்சத்திரத்தில் அந்த கேது நாளில் இருக்கார். அப்படி இருந்தாலே நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல விலை கிடைக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. ஃபைனான்சியலாக இந்த வாரம் உங்களுக்கு பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தை மாதம் பிறக்க போது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் நல்ல நாள் பார்த்து உங்கள் ஜாதக பிரகாரம் ஆரம்பிங்க. சிறப்பான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய மன வாழ்க்கையும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம் செவ்வாய் ஏழில் இருக்கார். பட் ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், சனி பார்க்குறார். அப்படி இருந்தாலே உங்களுடைய வேலை இல்லாமல் போகாது. வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா உண்டு. கண்டிப்பாக எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு வேலை கிடைக்காதுன்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் சொந்த பிஸ்னஸுமே நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. கிரக நிலைகள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. வேறு ஏதாவது கம்பெனி மாறுறதா இருந்தால் இந்த வாரம் முயற்சி பண்ணலாம். வீடு மாற்றம், இடமாற்றத்துக்கான வாய்ப்பு என்ன தை பிறக்க போகுது, அதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஃபர்தராக பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும். ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைகள் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. எதிர்பாராத சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், குறிப்பாக என்டர்டெயின்மெண்ட் இந்த வாரம் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தியாகும். எல்லாமே இந்த வாரம் உங்கள் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த வாரம் முழுவதும் எங்கெல்லாம் விநாயகருடைய ஆலயம் இருக்கோ விநாயகருடைய தரிசனமும் நரசிம்மருடைய வழிபாடும் பண்ணுங்க. இன்னும் ஏற்றமான பலன்கள் உங்களுக்கு அமையும்.